இன்றைக்கி ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு கிரேவி தான் பார்க்க போகிறீங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கிரேவி வந்து நீங்கள் வந்து கல்யாண வீட்டிலலாம் சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கு நம்ம ஒரு நாலு உருளைக்கிழங்க நல்லா ஒரு குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்து தோலை உரித்து வச்சுக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வெங்காயம் போதும். அப்புறமா ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா தோல் உரித்து வச்சுட்டு கத்தியை வச்சு லைட்டாக கட் பண்ணி விட்ருங்க பொடிசாக. இப்படி இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வந்து நல்லா வெந்துருச்சுன்னா கொஞ்சம் பொடிசாகவே கட் பண்ணி விட்ருங்க. அப்புறமா ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு இதில் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. அப்புறமா அந்த கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இருக்கும்போது ஒரு தக்காளியை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு தக்காளி போடும்போது ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருங்க. இது வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த தக்காளி நல்லா வதங்கிருச்சுன்னா இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுட்டு அப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு வீட்டு குழம்புத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மூணையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்சு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிற உருளைக்கிழங்கு எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் கொஞ்சம் தேவைக்கு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா லைட்டாக கொதிக்க விட்டு சிம்மில் வச்சு நல்லா கிண்டி விட்டுருங்க. லாஸ்ட்டாக மல்லிச்செடி போட்டு இறக்கிக்கோங்க. சுவையான உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிரும். இதை வந்து நீங்கள் பூரி சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரசம் சாதத்துக்கு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க பண்ணிக்கோங்க.